அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உன்னை அறிந்தால் என்கிற உளவியல் தொடர் நிகழ்ச்சியில் இந்த வாரம் மறதி சம்பந்தமாக சில விஷயங்களை நாம் அறிய இருக்கிறோம். நம்மிடத்தில் வரக்கூடிய இரண்டு வகையான பிரச்சனைகள். ஒரு சாரார் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற கசப்பான அனுபவங்கள், இழப்புகள், மிகப்பெரிய துன்பங்கள், கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கிற இது போன்ற துன்பங்களாக இருக்கட்டும், இழப்புகளாக இருக்கட்டும், கசப்பான சம்பவங்களாக இருக்கட்டும், அதையும் கடந்து அவர்களுக்கு எதிராக களம் கண்டவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு வியாபாரங்களிலோ குடும்பத்திலோ ஏதாவது துன்பம் இழைத்த துரோகம் இழைத்தவர்கள் யாராவது இருந்தாலும் அவர்களை பற்றி நினைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய கோபதாபங்கள், கவலைகள், அவர்கள் செய்திருக்கின்ற அந்த இடையூறுகளுக்கெல்லாம் அந்த இடையூறுகளெல்லாம் நம்முடைய கண் முன்னால் வரக்கூடிய நேரத்தில் ஏற்படுகிற ஒரு கவலை என்று நிறைய இருக்குது. அப்போ இந்த மாதிரி கடந்த காலங்களில் நமக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த கருப்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். துன்பங்களாக இருக்கட்டும், துயரங்களாக இருக்கட்டும், பிறரால் ஏற்பட்டிருக்கிற துரோகங்களாக இருக்கட்டும், இழப்புகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் நம்ம எப்படி கடந்து போவது, குறிப்பாக அதை நம் கண் முன்னால் கொண்டு வராமல், மீண்டும் மீண்டும் நம் நினைவுக்கு வராமல் அதை முழுவதுமாக மறந்து விடுவது எப்படி? இப்படி ஒரு சாரார். நம்ம மறக்கணும்னு நினச்சாலும் கூட அந்த மாதிரியான கவலைகளை எல்லாம் மறக்க முடியலையே, இழப்புகளெல்லாம் நம் கண் முன்னால் வந்து நிற்கிதே, இது ரொம்ப நம்மளை வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாக்குதே என்கிற ஒரு கேள்வி. இன்னொரு சாரார், நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாம் இயங்குவதற்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நம்ம மறந்துடுறோம். வேலைக்கு போகிறோம், என்னென்ன செய்ய வேண்டி இருக்குதோ அந்த விஷயங்களை மறந்துடுறோம். ஒரு இடத்துல வேலை செய்யும் பொழுது ஞாபகம் மறதி அதிகமாக இருக்குது. வீட்டில் இருந்து வெளியே சென்று சில பொருட்களை வாங்கணும்னு போனால் அங்கே ஞாபகம் மறதி அதிகமாக இருக்குது. வெளியே சென்று திருப்பி வீட்டுக்கு வரும்பொழுது நாம் கொண்டு வர வேண்டிய பொருட்களை கவனமாக கொண்டு வராமல் அங்கங்கே மறந்து வச்சுட்டு வந்துடுறோம். இதெல்லாமல் நாம் ஒரு பரீட்சைக்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த படிக்கக்கூடிய பாடங்கள் மன மண்டையில் ஏற மாட்டேங்குது, மனசில் நிற்க மாட்டேங்குது, அதை மறந்துடுறாங்க. அப்போ இதையெல்லாம் ஞாபகமாக வைத்து கொள்வதற்கு வழி என்ன என்று ஒரு சாரார். ஒரு சாரார் கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறப்பதற்கு வழி என்னன்னு கேட்குறாங்க. இன்னொரு சாரார் நல்ல பல நினைவுகளையும் படித்த பல விஷயங்களையும் எதிர்காலத்திற்கு பயன்படும் விஷயங்களையும் மறக்காமல் இருப்பதற்கு, நினைவில் கொள்வதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாங்க. இதை நம்ம ரெண்டு பகுதியாக பிரித்து புரிந்து கொள்வோம்.
முதலாவது, நம்ம வாழ்க்கையில் நாம் கடந்து வந்திருக்கிற அந்த கசப்பான அனுபவங்கள், அது இழப்புகள், துன்பங்கள், இதையெல்லாம் மறக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும் என்றால், இஸ்லாம் அதற்கு சில வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது. அந்த வழிகளை நாம் முறையாக கடைபிடித்தோமேயானால் எந்த ஒரு கவலைக்குரிய நிகழ்வுகளும் மீண்டும் நமக்கு வராது, நம் கண் முன்னால் வந்து நிற்காது. அப்படியே அது நின்றாலும் அது பெரும் பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தாது. அப்போ நாம் இதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு சொன்னால், நமக்கு எந்த கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த கவலைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை, பெரும் இழப்புகளை, ஒருவரால் ஏற்பட்டிருக்கிற இடையூறுகளை அதை அப்பப்பவே அதற்கு ஒரு முடிவு கட்டிட்டோம்னு சொன்னால் நம்முடைய ஆள் மனதில் அது என்ன செய்யாது, ஒரு காயமாக ரணமாக போய் பதியாது. ஒரு மனிதன் சராசரியாக அவன் பார்க்கக்கூடிய விஷயங்களில் வந்து கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்டுன்னு ரெண்டாக பிரிப்பாங்க. ஆள் மனது ஒன்று சிந்தனை. இந்த கான்சியஸ் மைண்ட் என்பது சிந்தனை, சப்கான்சியஸ் மைண்ட் என்பது ஆள் மனது. ஒரு மனிதன் வந்து சராசரியாக ஒரு விஷயத்தை பார்த்துவிட்டு அது குறித்து சிந்திக்க ஆரம்பிப்பான். அது ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆள் மனது அந்த விஷயம் தொடர்பாக அங்கே இருக்கிற சூழல்கள், நிலைமைகள், வடிவங்கள், நிறங்கள், இடம் எல்லாத்தையும் உள்வாங்கி அது பதிவு செய்வது சுமார் ரெண்டு லட்சத்திற்கும் மேலே விஷயங்களாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் இப்படி இப்படியாக என்ன செய்கிறாங்க அந்த மனநல நிபுணர்கள் அதை விளக்கம் தராங்க. அதே நேரத்தில் இந்த ஆழ் மனதில் நாம் போய் எதை சேமிக்கிறோமோ அதுதான் அப்பப்போ நமக்கு எடுத்து காட்டும். எந்த மாதிரி சேமிக்கிறோமோ அதுதான் பிற்காலத்திலும் நமக்கு எடுத்து காட்டும். ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டியவாறு சேமித்திருந்தால் அந்த ஃபைல் க்ளோஸ் ஆயிருச்சுன்னு சொன்னால் அது ஆழ் மனதில் இருந்து இருந்து அழிஞ்சு போயிடும். அது முடிவு கட்டப்படாத பிரச்சனைகளாக இருந்தால் அது மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் என்ன செய்கிறது, எந்த துன்பம் வந்தாலும் அப்போவே அதற்கு ஒரு முடிவு கட்டிடணும். அதுதான் முதல் வழி. அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அல்லதீன இதா அசாபத்துஹு முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனிடத்தில் திரும்பி போகக்கூடியவங்களாக இருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்வார்கள். இந்த வார்த்தையை சாதாரணமாக சொல்லிட்டு போகிறதல்ல, இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய மனதளவில் அது ஏற்படுத்திடும். நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்களே அல்லாஹ்வுக்குரியவர்கள், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்புகள்லாம் எங்களை விட பெருசா என்ற ஒரு தத்துவம் அதில் உள்ளடங்கி இருக்கிறது.
நாங்கள் அல்லாஹ்விடத்தில் செல்பவர்கள் நாங்கள் சொல்லித்தரப்படலை, அல்லாஹ்விடத்தில் திரும்பி செல்றவங்கன்னு சொல்லித்தரப்படுது. அந்த வார்த்தை எவ்வளோ பெரிய மன பலத்தை ஏற்படுத்தும் நீங்கள் பாருங்கள். அல்லாஹ்ட்ட செல்லக்கூடியவர்கள் என்று சொல்லாமல் அல்லாஹ்விடத்தில் திரும்பி செல்பவர்கள் என்று சொல்லித் தருகிறது. திரும்பி செல்றதுன்னா என்ன? ஏற்கனவே நம்ம அங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று பொருள். அங்கிருந்து தான், அல்லாஹ்விடமிருந்து தான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்ததிகளாக சுமந்து வந்தாங்களே துனியாவுக்கு, அல்லாஹ்விடத்தில் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ ரிட்டர்ன் போகிறாங்க. நமக்கு முன்னாடி சிலர் போயிருக்கிறாங்க, பின்னாடி போக இருக்கிறாங்க, நாமளும் போக இருக்கிறோம். இப்படின்னு ஒரு முடிவை ஒரு வார்த்தைகளாக அவன் சொல்லும் பொழுது அப்போவே இவனுடைய ஆழ்மனம் அதை என்ன மாதிரியான நிலைக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த துன்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், சகித்து கொண்டார், இது பெரும் இழப்பாக இல்லை அப்படின்னு சொல்லி ஆழ் மனதில் அப்படி ரெஜிஸ்டர் ஆகிடும். அப்படி ஆகும்போது என்ன செய்யாது? மீண்டும் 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 அது நம் கண் முன்னாடியே வராது, அது ஆட்டோமேட்டிக்காக அழிய ஆரம்பிச்சிடும். அப்படியே கண் முன்னால் வந்தாலும் அந்த இழப்புக்கு நாம் அன்னைக்கு என்ன சொன்னோமோ அதுவும் சேர்ந்து ஞாபகத்துக்கு வரும். இல்லை, என்ன இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவன் பார்த்துக்குவான், அவன் போதுமானவன் அப்படிங்கிற நிலையை அது ஏற்படுத்தும். இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம கடந்த காலத்தில் ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை வச்சுருப்போம். பைக்காக இருக்கட்டும், ஒரு இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா மதிப்புள்ள செல்ஃபோனாக இருக்கட்டும், ஒரு லேப்டாப்பாக இருக்கட்டும், தொலைஞ்சு போச்சு. இப்போ மற்ற யாரெல்லாம் லேப்டாப்பை பயன்படுத்துகிறாங்களோ அப்போல்லாம் அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஞாபகம் வரும், இப்படி தொலைச்சிட்டோமே, இழந்துட்டோமே. ஒரு வண்டியை யூஸ் பண்ணுறதை பார்த்தா இப்படி அழகான வண்டியை வாங்கியிருந்தோம், திருடிட்டாங்களே, இந்த கவலை மீண்டும் நம்ம முன்னால் வரும். அப்போ அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளை ரொம்ப அழகாக சொல்கிறான். அல்லதீன சபரு, அவர்கள் பொறுமையை மேற்கொள்வார்கள். வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இறைவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இந்த தவக்குல் இருக்கு பாருங்க, உறுதியான பலமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை ஆழமாக வைத்து கொண்டால் இந்த கவலை நம்மளை பாதிக்காது. எப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கணும்? நமக்கு இது ஒரு துன்பம் ஏற்பட்டிருக்கு, நமக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குது, சரி ரைட்டு. இந்த இழப்பை அல்லாஹு நமக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடி அல்லாஹுக்கு தெரியுமா இந்த இழப்பு வரும்னு? தெரியும். நமக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் நமக்கு பொருள் காணாமல் போகும்னு அல்லாஹுக்கு தெரியுமா? தெரியும். இவ்வாறு இழப்புகள் ஏற்படுவது அல்லாஹுவின் நாட்டத்தில் நடந்ததா, அல்லாஹ்வுடைய கையை மீறி நடந்ததா? அல்லாஹுவின் நாட்டத்தில் தான் நடந்திருக்கிறது. சரி, அல்லாஹ் நம் மீது கருணையாளனா இல்லையா? கருணையாளன். எந்த அளவுக்கு கருணையாளன்? ஒரு தாய் தன் பிள்ளை மீது வைத்திருக்கிற கருணை பாசத்தை விட தொண்ணூற்றி ஒன்பது மடங்கு அதிகமான கருணை பாசம் கொண்டவன் அல்லாஹ். இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய பாசமும் கருணையும் கொண்டவன் நம்மிடத்துல பழி வாங்குறானா, அல்லது நமக்கு கொடுத்ததை பறிக்கிறானா?
நமக்கு நமக்கு எதிரான கெட்ட எண்ணம் அல்லாஹ்வுக்கு வந்துருச்சா? ஒருபோது இருக்காது. ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு ஆசையாக ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க. அவன் கேட்டான், ஆசையாக கொடுத்துட்டாங்க. அவன் உடல் ஆரோக்கியமாக தான் இருக்குது. அவன் சாப்பிட்லான்னு போகும்போது டக்குன்னு தட்டி விடுறாங்க. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? இல்லை இல்லை, நீ திங்கக்கூடாது, நான் வேணும்னு தான் உன்னை பழி வாங்கினேன். அப்படி ஒரு தாய் செய்வாளா? செய்ய மாட்டாள். அப்போ ஒரு தாயே அப்படி செய்ய மாட்டாள் என்றால், அப்படி செய்ய நினைக்க மாட்டாள் என்றால், அந்த தாய் காட்டுகிற பாசமும் கருணையையும் தாண்டி தொண்ணூற்றி ஒன்பது மடங்கு பாசத்தையும் கருணையையும் கொண்ட இறைவன் அதை செய்ய நினைப்பானா? யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம மேலே அவனுக்கு என்ன கெட்ட எண்ணமா? கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு நன்மையை அல்லாஹ் இதில் நமக்கு நாடியிருக்கிறான். இந்த இழப்பிலிருந்து இன்னமும் ஒரு நன்மையை நமக்கு நாடுறான். அந்த இழப்பு என்னவாக இருக்கிறது? ஒரு பொருள் நம்மை விட்டு போயிருச்சு. அந்த பொருளுக்கு ஒரு நன்மை தீமை கிடையாது. நமக்கு ஏதோ நன்மையை எல்லாம் நாடி இருக்கிறான். ஏன்? நம்ம மீது அவ்வளவு இரக்கம் கொண்ட இறைவன், கருணை கொண்ட இறைவன் என்னமோ நமக்கு நல்லது செய்ய நாடி இருக்கிறான். இப்படி உறுதியாக நம்பணும். சரி, நம்மை விட்டு சென்றவர்கள் யார்? நம்முடைய பாட்டனார் நம்மை விட்டு தவறிட்டாங்க. என்ன இப்படி இருக்குது, அவங்க நல்லா இருந்தாங்களே, ஆரோக்கியமாக இருந்தாங்களே, நம்ம கூட இருந்தாங்களே, நம்ம வீட்டில் ஒரு உறுப்பினராக இருந்தாங்களே, இப்படி நம்ம விட்டு போயிட்டாங்களே, இப்படி போயிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஏதோ ஒரு நன்மையை அவர்களுக்கும் நமக்கும் நாடியிருக்கிறான். ஏதோ ஒரு நன்மை நாடி இருக்கிறான். நல்லதைத்தான் அல்லாஹ் செய்வான். இதில் என்ன ஒரு நன்மை நடந்திருக்குது, அதனால் இதை நாம் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஒரு மனிதன் ஒரு அபார நம்பிக்கையை அல்லாஹ் மீது வைத்து கொண்டு அதை சகித்து கொள்வானேயானால் இப்போ நடக்கிறது என்ன? ஆள் மனதில் என்ன ரெஜிஸ்டர் ஆகாது? பெரும் துன்பம், துயரம், மிகப்பெரிய ஈட்டியாக உள்ள குத்தாது. நம்ம அப்போவே தடுத்துட்டோம், முடிஞ்சுது. இப்போ என்ன வராது? மீண்டும் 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 நமக்கு இதை போட்டு நம் கண் முன்னால் காட்டி இறைவனை நமக்கு எதிரியாக சித்தரிக்கிற ஷைத்தானின் ஊசலாட்டம் அங்கே நடக்காது. இது நம்ம மனசில் பதிஞ்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டால், சில ப்ராக்டிக்கலாக நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள். நமக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டிருக்குது, அந்த துன்பத்திற்கு தீர்வு தேவை அப்படின்னு வைங்க. தீர்வுக்காகத்தான் அதை வெளியே சொல்லணும், தீர்வுக்காகத்தான் அதை மக்கள்கிட்ட ஓட்டு உடைக்கணும், தீர்வுக்காகத்தான் திரும்ப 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 அதை மக்களிடத்தில் பதிவு செய்யணும். இப்போ ஒரு பொது அளவில் ஒரு சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிரான ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது, அது துன்பம் தானே அது.
அந்த துன்பம் நடத்த நிகழ்த்தப்பட்ட உடனே என்ன செய்யறது? இந்த அநீதிக்கு எதிராக என்ன செய்யணும்? குரல் கொடுக்கணும், மக்கள்கிட்ட பதிவு செய்யணும். இனிமேல் யாருக்கும் அப்படி அநியாயம் நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இயற்கையாக இறைவனின் நாட்டப்படி நமக்கு ஏற்படுகிற சில இழப்புகள், திடீர்னு நம்ம வழுக்கி விழுந்திருப்போம், நோய்வாய்ப்பட்டிருப்போம், காயப்பட்டிருப்போம், விபத்தில் அடிபட்டிருப்போம், இப்படி ஏற்பட்டிருக்கிற சில காரியங்கள். அதாவது நாம் வேகமாக நூறில் போகிறோம், அதன் மூலமாக விபத்து நடந்துச்சு, அதன் மூலமாக நமக்கு பாதிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் நாமே அதை பல இடத்துல சுட்டி காட்டுவோம். இப்படி தான் நான் நூறில் போனேங்க, கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிட்டேன், கொஞ்சம் கவனமாக போங்க என்று நாலு பேரை திருத்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டு போகலாம். அப்போவே நமக்கு ஒரு மன அமைதி வந்துடும். ஏன்னா மிஸ்டேக் நம்ம மேலே அப்படி நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்கிறோம். அதனால் அதனால் நம்ம நூறில் போயிட்டோமே நூறில் போயிட்டோமே யாரும் கவலைப்பட மாட்டான். அதை புத்தியாகவும் புத்தியாகவும் படிப்பினையாகவும் தான் வெளியே சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் ஒன்றுமே நடக்கலை, நம்ம அமைதியாக வண்டியில் போகிறோம், ஒரு நாற்பது ஐம்பதுல தான் போகிறோம். அநியாயமாக நம்மளை ஒருத்தன் வந்து என்ன செஞ்சுட்டான், இடிச்சிட்டான். அல்லது அநியாயமாக நமக்கு தெரியாதனமாக இருட்டில் நமக்கு தெரியல, குழியில் விழுந்துட்டோம். இப்போ இந்த மாதிரியான இழப்புகள் நமக்கு நடக்குது. ஏதாவது ஒரு பொருள் மேலேருந்து நம்ம மேலே விழுந்துருச்சு, இப்படியெல்லாம் நடக்கும்போது இதையே திரும்ப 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 ஒவ்வொரு நபர்கிட்டையாக நம்ம போய் சொன்னால் என்ன நடக்கும்? நமக்கு ஏற்பட்டிருக்கிற கெட்ட நிகழ்வுகள் அது அதாவது நீங்காத அடிச்சுவடாக உள்ளத்தில் பதிஞ்சிரும். நாலு பேர்கிட்ட போய் போன மாதம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, போன மாதம் எனக்கு ஒரு காய்ச்சல் வந்துச்சு, அந்த காய்ச்சல் நான் எப்படி படுதுன்னு தெரியுமா, இப்படின்னு போகிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். தன்னுடைய கவலைகளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறான், தன்னுடைய கவலைகளை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கிறான். யாராவது நம்மக்கிட்ட இருப்பாங்களா? ஆஹா, அவங்க கூட பழகவே கூடாது. ஒரே கவலை, வீட்டில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஏதாவது நெய் நெய் நெய்ன்ட்டு புலம்புறதே பொழப்பா போச்சுன்னு தெரிச்சு ஓடிடுவாங்க. நாமும் என்ன செய்வோம்? வாழ்க்கையில் நமக்கு எந்த நல்லதையும் நடக்காதது போலவே நமக்கு தீமைகளும் துன்பங்களும் தான் கண் முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு நாமே அதை ஏற்படுத்திட்டோம். அப்போ என்ன செய்யக்கூடாது? திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசி கொண்டிருக்கக்கூடாது, அடுத்தவர்கள்ட்ட அதையே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு அறிவுரையை சொல்கிறாங்க. எதில்? கனவு விஷயத்தில் சொல்கிறாங்க. கனவு சம்பந்தமாக சொல்லும்போது கனவு என்பது மூன்று வகை அப்படின்னாங்க. ஒரு கனவு நல்ல கனவு, இறைவன் புறத்திலிருந்தே வரும் அப்படின்னாங்க. இது இறை தூதர்களுக்கு மார்க்க சட்டங்களாக கட்டளைகளாக இறைவன் புறத்திலிருந்து வரும். சராசரி மனிதர்களுக்கு இறை சட்டங்கள் வராது, கட்டளைகள் வராது, வணக்க வழிபாட்டின் முறைகள் வராது. அவனுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கக்கூடிய நல்ல பல முன்னறிவிப்புகளை அல்லாஹ் கனவாக போடுவான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அவங்க விரும்பியவர்களுக்கு சொல்லிக்கிட்டும் நாங்கள்.
அது நடக்கும். அதே நேரத்தில் இன்னொரு வகையான கனவு கெட்ட கனவு. மூணு கனவுல ஒன்று நல்ல கனவு அல்லாட்டிருந்து வருது, இன்னொரு கனவு கெட்ட கனவு, அது ஷைத்தான்ட்டிருந்து வருது. ஷைத்தானுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவர் என்ன? அவன் மனிதர்களை ஆழ் மனதில் புகுந்து குழப்பத்தை உண்டாக்குற வேலையை அவன் செய்வான், வேற ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ஷைத்தான் என்ன செய்வான்? கெட்ட எண்ணங்களை, கெட்ட நிகழ்வுகளை, ஒரு இழப்புகளை, இறப்புகளை, பெரும் இடிபாடுகளை, பெரும் அசம்பாவிதங்களை, பெரும் பெரும்